செந்தில் பாலாஜ் ஐந்து கட்சி மாறி வந்து சாராய் அமைச்சர் ஒன்றரை வருஷம் ஜெயிலுக்கு போனாரு அடுத்து அஞ்சு வருஷமா பத்து வருஷமா நமக்கு தெரியாது ஜெயிலுக்கு போறாரு அவர் ஒரு அமைச்சர் அறநிலைத்துறையினுடைய அமைச்சர் சேகர்பாபு சென்னையில ரவுடி சீட்டர் சென்னையில ரவுடி சீட்டர் ரவுடி சரித்திர பதிவேட்டுல பெயர் இருந்த ஒருவர் அறநிலைத்துறையினுடைய அமைச்சர் யோசிச்சுப்பாரு நாடு விளங்குமா அமைச்சர் ரகுபதி பக்கத்து மாவட்டம் அவர் மேலேயே வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாருன்னு கேஸ் நடந்துகிட்டு இருக்கு அவர்தான் சிறைத்துறை நீதித்துறையினுடைய அமைச்சர் நாடு விளங்குங்களா ஒரு ஒரு அமைச்சருடைய சரித்திரத்தை பாரு இந்த கூட்டு கலவாணிகள் என்ன படிக்க வேண்டும் என்பதை தீர்மானம் எடுத்தா ரவுடிதாங்க கிடைப்பாங்க நல்ல ஆசிரியர் கிளாஸ் எடுத்தா நல்ல பையன் கிடைப்பான் அதனால் இந்த கூட்டு கலவாணிகள் சிறைக்கு சென்றவர்கள் மக்கள் பணத்தை கொள்ளையடித்தவர்கள் ரவுடிகளாக இருந்தவர் கள்ளச்சாராயம் காச்சினவங்க இவங்க எல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டினுடைய கல்விக் கொள்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார் நீங்க அதை ஏத்துக்குவீங்களா